எந்த மரத்தடியில் சென்ற மாத்திரத்தில் கடந்த கால கசப்புத்தன்மை மாறும், வறுமைகள் தொலையும், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்பதையெல்லாம் சித்தர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த அரியதொரு கலைதான் விதியை மாற்றும் விருட்ச சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தின்படி நாம் ஒவ்வொரு மனிதருக்கும் எந்த மாதிரி நன்மைகள் நடந்திருக்கு என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக மரங்கள் ஒரு விநாயக பெருமானை தேர்ந்தெடுத்து அமர்ந்த இடம் அரச மரம். அரச மரத்தடியில் சென்று அமர்ந்தால் காலை வேளையில் அரச மரத்தடியில் 3 வாயுக்கள் பிரிகிறது. அரச மரம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருத்தர் ஜாதகத்தில் எந்த கிரகம் திசை நடத்தினாலும் ஜாதகப்படி நேரம் சரியில்லை என்றால் அட்டமச்சனி, ஏழரை சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி ஆணோ பெண்ணோ சனி திசையினால் உத்தியோகத்தில் வேலையில் பிரச்சனையோ கஷ்டங்களோ அனுபவித்தால் அவர்களுக்கு அரச மரம் 3 சக்திகளை அதிகாலையில் தருகிறது. அதிலிருந்து வெளிப்படுகின்ற நீராவி என்கிற ஒரு சக்தி வெப்ப சக்தியாக மாறி அது ஆவியாக மாறுது, நீராவி தன்மையை கொடுக்கும். வியானன் என்கின்ற ஒரு சுவாசத்தினுடைய சக்தியை தருகிறது. அதுபோல விநாயக பெருமானுடைய தன்மையை அது மேலும் கூட்டுகிறது. அதுபோல பிராணனை நமக்கு தருகிறது. நமக்கு ஆக்சிஜனை அளவுக்கு அதிகமாக தரும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கிரக பீடைகளை போக்குவதற்கு அந்த அதிகாலை நேரத்தில் விநாயக பெருமான் அமர்ந்திருக்கிற இடமாக பார்த்து தேர்ந்தெடுத்து அரச மரத்தை சுற்றியிலும் ஒரு மஞ்சள் துணியை ஈரத்தால் நனைத்து கட்டி அதன் அருகில் நாம் அமர்ந்து மரத்தை சுற்றி வந்தால் அவை மிகுந்த நன்மைகளை தருது. ஏன்னா விநாயகர் அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதிரி அரச மரத்தடியில் சென்று அங்கு விஞ்ஞானபூர்வமாக இருக்கணும். ஏன் பிரம்ம முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், பிரம்மம் என்றால் உயிர் என்று பொருள். இப்போ உயிருக்கும் உடலுக்கும் மனதிற்கும் ஊறு விளைவிக்கக்கூடிய தீமைகள் நிறைந்த கதிர்வீச்சுக்களை போக்குவதற்கு இந்த 3 சக்திகள் பெரும்பாலும் பயன்படுது. அதனால் எவ்வளவு வினைகள் இருந்தாலும் காரிய தடைகள் இருந்தாலும் விநாயகப் பெருமானை போய் பாருங்கள், அங்கு அவருக்கு ஒரு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்யுங்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நேயர்களே, நீங்கள் விநாயகப் பெருமான் அமர்ந்திருக்கிற அரசமரத்தடியில் அதிகாலை வேளையில் குளித்துவிட்டு மரத்திற்கு நீர் ஊற்றி 2 குடம் நீர் ஊற்றி வழிபட்டு நான் சொன்னது போல் அந்த மரத்தை சுற்றி வாருங்கள். உங்களுக்கு எத்தனை வயதோ அத்தனை சுற்றுங்கள்.
28 வயரா 28 சுற்று, 35ஆ 35 சுற்றி பாருங்கள். உடம்பிலே இருக்கக்கூடிய மயிர்கால்கள், நவத்வாரங்கள், உடம்பில் இருக்கக்கூடிய 360 பாகங்கள் எல்லாம் அப்படியே சாந்தமும் சௌபாக்கியமும் அடைந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேண்டத்தகாத அருவருக்கத்தக்க இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ரிமூவ் ஆகி நீங்கள் புத்தம் புது பொலிவோடு உற்சாகத்தோடு இருப்பீர்கள். வேண்டியதெல்லாம் கிடைக்கும். திருமணமாக நடக்கும். வாழ்க்கையில் எது தேவை, அது குறைபாடு இருக்கிறதா, அங்கு போன மாத்திரத்தில் சரியாகும். அதனால் இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிந்து கொண்டு குறிப்பெடுத்து கொண்டு நீங்கள் மற்றவர்களுக்கும் அனுப்பினால் உங்கள் வாழ்வு மலரும். மீண்டும் சந்திப்போம். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பெயர் வைக்கணும், நியூமராலஜி பார்க்கணும் அப்படின்னா ஜாதகம் பார்க்கலாம். அதனால் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் தான். வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்புங்க. இந்த நம்பருக்கே நீங்கள் பேமெண்ட்டு செலுத்தி ரசீது அனுப்பலாம். ஒரே நாளில் 2 நாளில் உடனடியாக ஜாதகம் பார்க்கப்படும், மிக குறைந்த கட்டணத்தில். நன்றி, வணக்கம்.